நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அம்மா, என்னை பாருங்கள்.
சுவாமி, சுவாமி,
என்ன விஜயா?
மாதா மகாலட்சுமி தரிசனம் தந்தாள். தாம் விரைவில் தந்தையாக போகிறீர்கள்.
விஜயா,
எமக்கு அருள் புரிந்தீர்கள் மாதீஸ்வரி, எமக்கு அருள் புரிந்தீர்கள்.
எமக்கு அருள் புரிந்தீர்கள் மாதேஸ்வரி, எமக்கு அருள் புரிந்தீர்கள்.
என்ன இது? ஏன் ஆடுகிறது? என்ன இது? யாரெங்கே? ஏன் ஆடுகிறது? மாளிகை ஏன் ஆடுகிறது? வாருங்கள், வாருங்கள்! யாரெங்கே? யாரெங்கே? ஏன் ஆடுகிறது? யாரப்பா நீ? சொல், யாரப்பா நீ?
பாரப்பா, நான் காலன், மரண தேவன்.
மரண தேவன், போய்விடு. எமது சபைக்கு வந்தது ஏன்?
உன் பொருட்டாக உன் வாழ்வுக்கு முடிவுரை எழுத வந்திருக்கிறேன். துர்ஜயா, இனிமேல் உன் உயிரை பறித்து எடுத்து செல்வேன்.
வேண்டாம், வேண்டாம், என்னோடு விளையாடாதே. கொம்பு முளைத்தவனே வம்பு செய்யாதே. போய்விடு, போய்விடு இங்கிருந்து.
இல்லை, உன் உயிரை எடுக்காமல் இங்கிருந்து போக மாட்டேன்.
பேசக்கூடாது, பயமுறுத்தி பேசக்கூடாது. என்னை தெரியாது பேசுகிறாய். போய்விடு, மரியாதையாக போய்விடு.
இல்லை, நான் போவது என்றால் உன் உயிரை பறித்துக் கொண்டுதான் போவேன். என் பணி உன் உயிரை பறிப்பது, என் பணி உன் உயிரை பறிப்பது.
மேலும் மேலும் கோபத்தை தூண்டாதே.
தூண்டாமல் இருப்பதா? உன் மரணமடா நான் மரணத்தை போகச் சொல்லுவதா?
நிறுத்து, பேசாதே. பார், மகாராணி விஜயாவின் குழந்தையை கொலை செய்து விடுவேன். பார், அதற்கு முன்னால் மரணதேவனை உன்னை கொல்வேன்.
போதும், துள்ளாதே, என்னை கொல்ல இயலாது. என் பிடியில் உன் பொன் உயிரை நிழல் போல் பிடித்துச் செல்வேன்.
யாரம்மா நீ பெண்ணே?
உடனே என்னை தெரியாதா? நான் ராணி விஜயாவின் பெண்ணல்லவா? வைஷ்ணவி எனது பெயர்.
வைஷ்ணவி, ராஜா ரத்னாகரரின் மகள். பொய்! ராணி விஜயா இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லையே, இது நம்பக்கூடியது அல்ல. நீ பொய் சொல்கிறாய் பெண்ணே.
துர்ஜயா, மடிய போகும் மனிதனுக்கு உண்மை கண்ணுக்கு தெரிவதில்லை. நான் பிறக்கும் போதே உன் மரணம் பிறந்து விட்டது.
சின்ன பெண்ணே, நீ மரண தத்துவம் பேசுவதோ, என் எதிரிலே நீ நிற்பதோ, பச்சை குழந்தை பயமுறுத்தி பார்ப்பதோ? பெண்ணே, உன்னை நான் யமலோகம் அனுப்புவேன். உன் மரண நாள் எப்போது என்று எதிர்பார்த்துக் கொண்டிரு.
துர்ஜயா, பார், உன் உயிரை நான் அள்ளிக்கொண்டு போக போகிறேன். இன்று நீ உயிரோடு இருக்கிறாய், இதே முடிவு நாள்.
என்னை மிரட்டாதே, மிரட்டினால் உன்னை விரட்டுவேன். போய் போய், எல்லாம் கனவுதான். மரணம் வரக்கூடாது, மரணம் வரக்கூடாது. வஜ்ரதண்டா, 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 முன்னால் வா. வஜ்ரதண்டா, முன்னால் வா, முன்னால் வா.
அசுரராஜனுக்கு வஜ்ரதண்டனின் வணக்கம். சொல்லுங்கள் ராஜனே, எனக்கு என்ன ஆணை?
வஜ்ரதண்டா, மனதை குடைந்து கொண்டிருக்கும் வேதனை. ராணி விஜயாவிற்கு குழந்தை பிறந்தால் அது எனக்கு பகையாய் மாறும்.
அசுரராஜனே, பிறக்கும் குழந்தையை நான் கொன்று விடுவேன்.
இப்படி செய்வாய் என்று பாசத்துடன் கூப்பிட்டேன். மிகவும் கவனம். ராணி விஜயா அந்த குழந்தையை பெறக்கூடாது.
பார், ஒரு வேலை செய், ஒரு வேலை செய். நீ போய் ராணி விஜயாவின் கர்ப்பத்தில் புகுந்து விடு. அதோடு தாயையும் கொன்று விடு. பகை என்பது இருக்கவே கூடாது. போ, இங்கிருந்து போ, உடனே போ. வஜ்ரதண்டன் வந்தால் வெற்றியை தவிர வேறென்ன?
<laughs> கவலைப்படாதீர்கள் ராஜனே, நான் ராணி விஜயாவின் கர்ப்பத்தை கலைத்து விடுவேன். <laughs>
இனிமேல் எனக்கு விரோதிகளே இல்லை. கர்ப்பம் கலைந்தால் குழந்தை எப்படி? <laughs>